பின்னாடி அவர்கள் என்னன்னு ஒரு உதாரணம் சார் சொல்லிடுறேன். அதுல பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல 1600 பேர் பணியாற்றி இருக்காங்க. அத்தனை பேரும் போட்டுருக்காங்க கோயில்ல. ஏன்னா போட்டுருக்காங்க அந்த ஊரையாது. பாருங்க, பரஈஸ்வரன் யாரு, வீணை வாசித்தவன் யாரு, மத்தாளங்கோட்டத்து யாரு, சங்கு போது யாரு, எக்காலம் போது யாரு, எத்தனை நாட்டி பெண்கள், அவருடைய பேர் என்ன, அவங்க ஊர் என்ன, எத்தனை நம்பர் வீடு, எவ்வளவு தானம். இதை விட அவர் திருமணம் பண்ண அவசியம் இல்லையா? ராஜா வச்சுக்கலாமே, வச்சுக்கலாமே. ஆனா திருமணம் பண்றான். அவதான் பஞ்சவன் மாதேவி, ரைட்டா? பழுவேட்டரை மகள், ஒரு நாட்டிய மங்கை. திருமணம் பண்றாங்க. திருமணம் பண்ணி அவளுக்கு தான் ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் பழுவேட்டை கோயில் கண்டுபிடிக்க முடியல. ராஜேந்திரன் இல்ல, ஒரே ஒரு சோழ அரசி பஞ்சவன் மாதேவி கட்டி வச்சிருக்காங்க கோயிலாங்க. இப்படி பல காரணம் இருக்கு. வரலாறை வந்து நீங்க நல்லா புரிஞ்சு பாருங்க. அந்த சமூகத்தில் சில சில சின்ன விஷயம் இப்ப மட்டும் இல்லையா பிரச்சனை, சின்ன இருக்குதான் செய்யும். அதையே மையப்படுத்தி பல தவறான யூடியூப் சேனல் பார்த்தீங்களா, அவங்க சொல்லவே தேவையில்ல. அடிமைகளை காப்பாற்ற சொல்றாங்க. பேச நல்லா இருக்குது, நம்மளால பொய் எழுதுறாங்க, சான்றே சொல்ல மாட்டான், கல்வெட்டே சொல்ல மாட்டான். உலகத்திலே கிட்டத்தட்ட எத்தனை 100 அதான் வச்சது. இந்த எழுத்து எழுந்து யாரு, எத்தனை பேர் நாட்டியம் ஆடினாங்க, மத்தளம் எல்லாமே உடுக்கை வாசிப்பு எல்லா பேரும் இருக்கு. இதை விட என்ன சமூகம் வரும்? இன்னும் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. கொடுத்தவங்க சேர்த்து எழுப்பித்த திருக்கட்டி உலகத்திலே யாரும் சொல்ல, அவனே கட்டி போயிடலாம், அவன் பேர்ல போட வேண்டியதுன்னா. நாம் எடுப்பிச்ச திருக்கச்சவி ஸ்ரீ ராஜராஜ ஈஸ்வரன் உடையாருக்கு நான் கொடுத்தேன், என் அக்கா கொடுத்தாங்க, அக்கன் குந்தவை, இப்படி பெண்டுகள் 5 மனைவி கொடுத்தாங்க. மற்றும் கொடுத்தாரும் சேர்த்து எடுப்பித்த, இதை விட வேற உதாரணம் உங்களுக்கு. அவனே எல்லாம் மையப்படுத்துறாங்க. ஒரு சமூகம் சார்ந்த உருவாளராக இருந்திருக்கான். தவறுகள் யாருக்கு தான் இல்லை. நீங்க பாருங்க, இப்ப கூட காட்டுங்களேன், கடைசி காலம் வரை இன்னைக்கு எவ்வளவு மாறிடுச்சு. அப்ப நல்லா இருந்தது, இடையில தான் அவங்க பிரச்சனை இருந்தது. நிறைய நல்லாவே இருந்தது, அவங்க தனித்தனியாக வாழ்ந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. இப்பதான் பிரச்சனை.